அனைவருக்கும் வணக்கம். panjami அப்படின்னு வந்தாலே வராகி அம்மனை வழிபட ஒரு சிறந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். வராகி அம்மனை வழிபட panjami திதி மிக மிக உகந்ததாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் வராகி அம்மனை மனதார வழிபட்டோம் அப்படின்னா கேட்ட வரங்கள் கிடைக்கும். பகை, எதிர்ப்பு, தடை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகள் நீங்கிவிடும். வராகியிடம் நியாயமாக முன்வைக்கப்படக்கூடிய கோரிக்கைகள் எதுவானாலும் உடனடியாக நிறைவேறும் அப்படிங்கிற ஐதீகமும் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய தேய்பிறை panchami அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நாம் வழிபட்டோம் அப்படின்னா, வராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அதீத பலன்கள் முழுமையாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த வராகி அம்மனை வெள்ளிக்கிழமைகள் வரக்கூடிய theipirai panchami அன்று எவ்வாறு வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்கும் அப்படிங்கிற முக்கிய தகவலை தான் இன்னைக்கு ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிறது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா வராகியை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காவல் தெய்வமாக சப்த கன்னியரில் ஒருவராக விளங்குபவர் வராகி அம்மன். வராகி தேவி விஷ்ணுவின் வராக அவதாரத்தின் மறு அம்சம் அப்படின்னு சொல்லலாம். பன்றி முகம், பெண் உடல், 8 கரங்களுடன் காட்சி தருபவள் தான் வராகி அம்மன். வராகி 8 உருவங்கள்ல இருந்து பக்தர்களுக்கு அருள் செய்யக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சப்தக்கன்னி வழிபாடு தவிர வராகி அம்மன் சில கோவில்களில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறாங்க. தஞ்சை பெரிய கோவிலில் தனி சன்னதியில் வீற்றிருக்கக்கூடிய வராகி பலருடைய குல தெய்வமாகவும் இருக்காங்க. ராஜராஜ சோழன் உள்ளிட்ட சோழ மன்னர்கள் போருக்கு புறப்படுவதற்கு முன்பாக வராகிய வழிபட்டு செல்வதை வழக்கமாகவும் கொண்டிருந்திருக்காங்க. எதிரிகளை வெல்லும் ஆற்றலையும் வெற்றியை தரக்கூடிய தெய்வமாகவும் வராகி அம்மன் திகழறாங்க. இந்த வராகி அம்மனை வழிபட panjami திதி அப்படிங்கிறது மிக மிக உகந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் வராகியை நாம மனதார வழிபட்டோம் அப்படின்னா கேட்ட வரங்கள் கிடைக்கப்பெறும். பகை, எதிர்ப்பு, தடை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகள் நீங்கிவிடும். வராகி அம்மனிடம் நியாயமாக முன்வைக்கப்படக்கூடிய கோரிக்கைகள் எதுவானாலும் உடனடியாக நிறைவேறும். தூய எண்ணத்தோடு விளக்கேற்றி வைத்து வராகி நம்முடன் இருப்பதாக நினைத்து நம்பிக்கையுடன் வழிபட்டோம் அப்படின்னா வராகி அம்மன் நம்முடைய வீட்டிற்கே தேடி வந்து அருள் புரிவாங்க அப்படிங்கிறது பலரும் அனுபவ ரீதியான ஒரு உண்மை அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய 5வது திதி அப்படின்னு சொன்னால் panjami திதி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி மாலை 6:21 மணி முதல் அடுத்த நாள் 30ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:27 மணி வரைக்கும் வராகி அம்மனை வணங்கக்கூடிய அந்த panjami திதி வருதுங்க.
இந்த பஞ்சமி திதி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய theipirai panchami அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாக பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு நினைத்து வழிபாட்டை துவக்க தேய்பிறை திதி உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி, சஷ்டி, பஞ்சமி திதிகள் அதிகம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நாளில் வழிபாடு செய்தால் நம்முடைய வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் இருக்குங்க. பஞ்சமி திதி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி முதல்ல குலதெய்வம் மற்றும் விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அதன் பிறகு வீட்டில் வராகி படம் இருந்தால் அதற்கு செவ்வரளி மலர் அல்லது சிவப்பு செம்பருத்தி மலர் சூட்ட வேண்டியது அவசியங்க. வராகி படம் இல்லாதவர்கள் விளக்கேற்றி வைத்து அந்த விளக்குல வராகி இருக்கிறதா நினைத்து நம்முடைய வேண்டுதல்களை சொல்லலாம். அதே மாதிரி வராகிக்குரிய துதிகள், மந்திரங்கள், ஸ்லோகங்கள் ஆகியவற்றை சொல்லி நாம வழிபடலாம். வராகி அம்மனுக்கு நாம் என்னெல்லாம் நெய்வேத்தியம் படைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வராகி அம்மனை வழிபடுவதற்கு முன்பாக நம்ம பெரிய அளவில் நெய்வேத்தியம் வைக்கணுமோ, என்னெல்லாம் செய்யணுமோ அப்படிங்கிற பயமும் கூடவே வரும். ஆனால் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நாம் வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியம் வைக்கலாங்க. அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய் கலந்த பால், பானகம், தோலுடன் கூடிய உளுந்தால் செய்யப்பட்ட வடை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, தயிர் சாதம், எள்ளுருண்டை படைத்து வைக்கலாம். அதே மாதிரி முடியாதவங்க சிவப்பு நிற மாதுளை முத்துக்களை உதிர்த்து படைக்கலாம். வெற்றிலை பாக்கு, பூ, பழம் வைத்து வழிபடலாம். தேங்காய் பூ அல்லது சர்க்கரை கலந்த தேங்காய் துருவலை நைவேத்தியமாகவும் நாம் வைத்து வழிபடலாம். வராகி அம்மன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நிறைய நற்பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறுங்க. அவங்கள நாம் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அதீத அளவில் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. குறிப்பாக என்ன மாதிரியெல்லாம் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் ஏற்படக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகள், எதிரிகளுடைய தொல்லை, ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி, தீராத நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் உடனடியாக தீருங்க. திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், காரிய கயங்களில் வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வழக்குகள் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்களும் வராகி அம்மனை வழிபட பலன் கண்டிப்பாக கிடைக்கப்படுங்க. எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதை தீர்த்து நன்மைகளை வழங்குபவள் தான் வராகி அம்மன். வராகி அம்மன் வழிபாட்டை நாம மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதீத அளவில் பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வராகி அம்மன் வழிபாட்டை நாம் வெள்ளிக்கிழமை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நீங்கள் பெரியதளவில் வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு சின்ன தாம்பல தட்டில் மருதாணி இலைகளை வைத்து அதன் மேலே 5 ஏலக்காய்களை வைத்து அதன் மேலே 3 கிராம்புகளை வைத்து கொள்ளுங்க. அதன் பிறகு 5 ரூபாய் நாணயத்தை அந்த தட்டில் வச்சிடுங்க.
அதன் பிறகு அந்த தட்டின் மேலே, அந்த தாம்பூலத்தட்டில் இது எல்லாத்தையும் வச்சதுக்கு அப்புறமா ஒரு மண் அகல் விளக்குல தூய்மையான பசும் நெய்யை ஊற்றி பஞ்சு திரையிட்டு நாம் அம்மனுக்கு தீபமேற்றி வழிபடலாம். இவ்வாறு நீங்கள் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். அதாவது மருதாணி தீபம் ஏற்றலாம். அது முடியாதவங்க செம்பருத்தி இலை வச்சு நாம் தீபம் ஏற்றலாம். செம்பருத்தி இலை கிடைக்கல அப்படின்றவங்க வெற்றிலை கூட வச்சு நாம் தீபம் ஏற்றலாம். எதுவாக இருந்தாலும் அந்த இலைகள் ஒரு தாம்பலத்தட்டில் இலைகளை வைத்து விட்டு அதில் ஏலக்காய் கிராம்பு வைத்து ஒரு 5 ரூபாய் நாணயம் வைத்து அதன் நடுவில் நாம் வைக்கக்கூடிய அந்த அகல் விளக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது, ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுவும் மட்டும் இல்லாமல் செல்வத்தை தரக்கூடியது. செல்வம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான விளக்குகளை ஏற்றி நாம் பூஜை செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு செல்வம் பெருகும். அதுவும் வெள்ளிக்கிழமை அப்படின்னு வரும் பொழுது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால நாம் வராகி தேவியை தேய்பிறை அன்று வரக்கூடிய பஞ்சமி தினத்தில் இவ்வாறு நம்ம வழிபடுறோம் அப்படின்னா நமக்கு பரிபூரணமான பலன்கள் அதீத அளவில் கிடைக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் உப்பு தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுறீங்க. வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு மேலே தான் பஞ்சமி திதி பிறக்குது. 6 மணிக்கு மேலே 7 மணிக்கு பண்ணலாம், 8 மணிக்கு பண்ணலாம், 10 மணிக்கு கூட நீங்கள் பண்ணலாங்க. இரவு நேர பூஜைக்கு மிக மிக அதிக முக்கியத்துவம் தரப்படுது. ரொம்ப அதிக பலன்கள் தரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு நேர பூஜை அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை எங்களுக்கு கடன் தொல்லை இருக்குது, எதிரிகள் தொல்லை இருக்குது, பில்லி சூனியம் தொல்லைகள் இருக்குது, இந்த மாதிரி தொல்லைகள் இருக்கிறவங்க சனிக்கிழமைகளில் நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பஞ்சமி திதி வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வருவதால் வெள்ளிக்கிழமை பணம் வேண்டும், பண கஷ்டத்தில் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை தீரறவங்க, செல்வம் பெருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமைகளில் இந்த பூஜையை நீங்கள் செய்து பலன் பெறலாம். தேவை எதிரிகள் தொல்லை இருக்குது, சூனியம், பில்லி, ஏவல் போன்ற பிரச்சனைகள் இருக்குது, மறைமுகமாக நிறைய பேர் எங்களுக்கு தொந்தரவு பண்ணுறாங்க, எங்களுடைய தொழிலில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமைகளில் இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். 6 மணிக்குள்ளாக செய்யணும். ஏன்னா 6 மணிக்கு உள்ளாக இந்த திதி முடியுது சனிக்கிழமைகள். அதனால் சனிக்கிழமை காலையில் நீங்கள் பண்ணலாம். விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4 மணி நேரத்தில் பண்ணலாம், 6 மணி நேரத்தில் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா 7 மணிக்கு பண்ணலாம். இந்த மாதிரி நேரங்களில் சனிக்கிழமை காலையில் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த theipirai panchami அப்படிங்கிறது எல்லா விஷயத்துலையுமே சரிங்க, உங்களுக்கு பரிபூரண நம்பிக்கையை கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதாவது இந்த தேய்பிறை பஞ்சமி இந்த 2 நாட்களில் வர்றதுனால நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை செய்ய முடியாது, செய்ய முடியலை, மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக சனிக்கிழமைகளில் செய்யலாம். நேரம் மறுபடியும் சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்க. 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6:21 மணி முதல் 30ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:27 மணி வரைக்கும் இந்த தேய்பிறை பஞ்சமி தினம் இருக்குங்க. இந்த காலகட்டத்துக்குள்ளாக நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் வராகி அம்மனை வழிபடலாம். சில நேரங்களில் வீட்டில் என்னால் வழிபாடு பண்ண முடியல அப்படின்றவங்க கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னா கூட நீங்கள் கோவிலுக்கு சென்று கூட அம்மனை தரிசனம் செய்து விட்டு வாருங்க. அதுவும் பன்மடங்கு பலன்களை உங்களுக்கு நிச்சயம் தருங்க.